திருவாரூர் மண் தந்த மகத்தான போராளி அஞ்சானஞ்சன் அண்ணன் இனியன் அவர்களின் துணைவியார் மாநில மகளிர் விடுதலை இயக்க துணை செயலாளர் அன்னியார் அமுதா இனியன் அவர்களே, திருவாரூர் மாவட்ட செயலாளர் புரட்சி பெண் அன்பு சகோதரி தமிழ் ஓவியா அவர்களே, திருவாரூர் மாவட்ட செயலாளர் அன்பிற்கினிய அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களே, மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் அண்ணன் மூ பி கதிர்வளவன் அவர்களே, மகளிரணி மாவட்ட அமைப்பாளர் அன்புக்குரிய சகோதரிகள் சுஜாதா அவர்களே, ஆடுதுறை மண் தந்த மகத்தான போராளி அன்பு சகோதரி தேவி திருமா அவர்களே, திருவாரூர் மண்ணில் இருந்து வருகை புரிந்துள்ள மகளிர் அணி பொறுப்பாளர் சுகன்யா அவர்களே, விடுதலை சிறுத்தைகளின் மாநில பொறுப்பாளர்கள் சிற்றரசு அவர்களே, ஒளியவன் அவர்களே, முன்னாள் மாவட்ட செயலாளர் அண்ணன் தமிழருவி அவர்களே, வழக்கறிஞரணி மாநில துணை செயலாளர் நந்திவனம் பாலா அவர்களே, என்னோடு இங்கே கடந்த மூன்று மாத காலமாக இந்த மண்ணில் ஆடுதுறை பொதுக்கூட்டத்தை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்கிற நல்ல அடிப்படையில் தொடர்ந்து களப்பணியாற்றி கொண்டிருக்கிற மாநில தொண்டரணி துணை செயலாளர் அண்ணன் கே பி எஸ் செல்வம் அவர்களே, ஒன்றிய செயலாளர்கள் இங்கே இரவென்று பாராமல் பகலென்று பாராமல் இந்த மண்ணில் பொதுக்கூட்டம் நடத்துவார்களா அல்லது நடத்த மாட்டார்களா அல்லது பூச்சாண்டி காட்டிவிட்டு ஓடி விடுவார்களா என்று ஏவனம் செய்து இங்கே இருக்கிறவர்கள் எல்லாம் கண்ணில் மண்ணை தூவி அனைத்து பொய்களையும் புரட்டுகளையும் தவிடுபொடியாக்கி இங்கே மிகப்பெரிய அளவில் கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திருவிடைமருதூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் அன்பு சகோதரர் கலக்கல் கண்ணன் அவர்களே, தெற்கு ஒன்றிய செயலாளர் அன்பு சகோதரர் பாக்கியராஜ் அவர்களே, திருப்பனந்தாள் ஒன்றிய செயலாளர் அன்பு சகோதரர் அண்ணன் பருதி வளவன் அவர்களே, அண்ணன் முருகப்பன் அவர்களே, நகர செயலாளர்கள் அன்பு சகோதரர்கள் அருமதர் அவர்களே, பிரபாகரன் அவர்களே, தமிழரசன் அவர்களே, இன்னும் இங்கே வந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர் இந்த ஆடுதுறை மண்ணின் நகர செயலாளர் செந்தமிழ் அரசு அவர்களே, குறிப்பாக இந்த பகுதிகளில் தொடர்ந்து களப்பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய களப்போராளியாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய வழக்கறிஞர் அன்பு தம்பி குணா அவர்களே, திருபுவனம் திருபுவனம் நகர மகளிரணி செயலாளர் அன்பு சகோதரி இலக்கியா அவர்களே, முன்னாள் நகர செயலாளர் அன்பு தம்பி பிரபு அவர்களே, கும்பகோணம் ஒன்றிய செயலாளர்கள் அன்பு தம்பிகள் சசிகுமார் அவர்களே, தென்னூர் தென்னவன் அவர்களே, தம்பி மகா காசி தமிழ் அவர்களே, விவசாய அணி மாநில பொருளாளர் அன்பு தம்பி வெண்மணி அவர்களே, விவசாய அணி மாநில துணை செயலாளர் அன்பு சகோதரர் நாகப்பன் அவர்களே, அண்ணன் ரபிக் உத்திக் அவர்களே, வழக்கறிஞர் அணி மாவட்ட அமைப்பாளர் அன்பு தம்பி தொல்குடி அவர்களே, ஆடுதுறை நகர துணை செயலாளர்கள் அன்பு தம்பிகள் காளிதாஸ் அவர்களே, சுரேஷ் அவர்களே, சுந்தர் அவர்களே, வினோத் அவர்களே, ஒன்றிய பொறுப்பாளர் அன்பு தம்பி விக்கி வளவன் அவர்களே, வசந்த் அவர்களே, தொடர்ந்து இந்த கூட்டத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கண்கண் கட்டிக்கொண்டு அலைந்து கொண்டிருந்த ஒன்றிய துணை செயலாளர் அன்பு தம்பி வண்ணக்குடி கண்ணதாசன் அவர்களே, அன்பு சகோதரர் தமிழன் அவர்களே, சிவனேசன் அவர்களே, அன்பு தம்பி இங்கே களப்பணி ஆற்றிக் கொண்டிருக்கிற ஆடுதுறை நகர பொருளாளர் புரட்சி அரசு அவர்களே, மாநகர செயலாளர் அன்பு சகோதரர் ராஜ்குமார் அவர்களே, தொகுதி செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் இரா சந்திரசேகரன் சேகரன் அவர்களே, அன்பு சகோதரர் பாலமுருகன் அவர்களே, மைனா ராஜா அவர்களே, கரிகாலன் அவர்களே, இங்கே தொடர்ந்து களப்பணியாற்றி கொண்டிருக்கிற ஆடுதுறை மண்ணின் மைந்தன் அன்பு தம்பி கீழ மருத்துவக்குடி தமிழ்ச்செல்வன் அவர்களே, அன்பு தம்பி ஒன்றிய துணை செயலாளர் ஞானசீலன் அவர்களே, அன்பு தம்பி சச்சின் அவர்களே, இன்னும் இருக்கக்கூடிய அத்தனை தோழர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். மேலும் பேரவையினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் அண்ணாதுரை அவர்களே, எங்களை எல்லாம் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிற இந்த பகுதியில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் தனது ஐம்பது ஆண்டு கால வாழ்க்கையில் தொடர்ந்து இந்த மக்களுக்கு எங்கெல்லாம் கொடுமைகள் விளைக்கிறார் விளைவிக்கிறார்களோ அங்கெல்லாம் களம் காண்டு இன்றைக்கு ஓய்வு பெறுகிற நிலையில் இருந்தாலும் ஒரு இளைஞரை போல் எங்களுக்கெல்லாம் ஆக்கமும் ஊக்கமும் தந்து இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய கருத்தியல் பரப்பு மாநில துணை செயலாளர் ஐயா அரசாங்கம் அவர்களே, மாநில துணை செயலாளர் அன்பு தம்பி அமுதன் துரையரசன் அவர்களே,
ஐயா ஐயா கிருஷ்ணா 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 ஐயா
இன்னும் திரு திருவிடைமருதூர் இன்னொரு ஒன்றிய செயலாளர் விடுபட்டு போய்விட்டார், சோப்பு இளங்கோவன் அவர்களே, இங்கே இசை நிகழ்ச்சி நடத்தக்கூடிய சிறப்பாக நடத்தி ஏறத்தாழ ஒரு நான்கு மணி நேரம் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர்கள் சிறுத்தை செந்தமிழன் அவர்களே, அண்ணன் ரமேஷ் அவர்களே, அருண் அவர்களே, திருநாகேஸ்வரம் வினோத் அவர்களே, அதெல்லாம் சொல்லியாச்சு.
சுரேஷ் ஐயா.
இங்கே இளைஞர்களின் எழுச்சி நாயகராக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய வேளாங்குடி ஐயப்பன் அவர்களே, அண்ணன் வீரமணி அவர்களே, மாவட்ட அமைப்பாளர் அன்பு தம்பி இசை தமிழ் வாணன் அவர்களே, மாவட்ட அமைப்பாளர் முற்போக்கு மாணவர் கழகம் அன்பு தம்பி சின்ன ஜெயபிரகாஷ் அவர்களே, மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் அன்பு தம்பி முகில் விக்னேஸ்வரன் அவர்களே, அண்ணன் மாநில பொறுப்பாளர் சசிவளவன் அவர்களே, அண்ணன் காட்ராஜா அவர்களே, அண்ணன் சுப்பிரமணியன் அவர்களே, அண்ணன் முருகானந்தம் அவர்களே, சகோதரர் நவீன் அவர்களே, முன்னாள் ஒன்றிய செயலாளர் திருப்பனந்தாள் அண்ணன் அச்சுதன் அவர்களே, அண்ணன் செல்வராஜ் அவர்களே, அண்ணன் சிதம்பரநாதபுரம் செல்வராஜ் அவர்களே, முற்போக்கு மாணவர் கழக முனைவர் இங்கே புரட்சியாளர் அம்பேத்கர் பாட்டையும் தலைவர் பாட்டு பாடல்களையும் சிறப்பாக பாடிய முனைவர் செல்வகுமார் அவர்களே, அன்பு தம்பி பீமா அவர்களே, அன்பு தம்பி ஜெகதீசன் அவர்களே, ஊடக மைய மாவட்ட அமைப்பாளர் அன்பு தம்பி எம் கே மணி அவர்களே, அன்பு சகோதரர் கிருஷ்ணா அவர்களே, பெருமா முருகேசன் அவர்களே, புத்தூர் செல்வராஜ் அவர்களே, அண்ணன் வீரமணி அவர்களே, இங்கே இளைஞர்களை நல்வழிப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்கினிய சகோதரர் போராளி குடந்தை மூர்த்தி அவர்களே, அண்ணன் அரசு போக்குவரத்து கழக பொருளாளர் சசிகுமார் அவர்களே, அண்ணன் வீரமணி அவர்களே, சொல்லு முன்னாள் ஒன்றிய செயலாளர் ஜோதிபாஸ் அவர்களே, பேர் விடுபட்டு போச்சு. ஏன்னா இதுல இதுல வந்திருக்கிறவங்க, இதுல போட்டிருக்கவங்க முன்னாடி இல்ல, முன்னாடி உட்கார்ந்துருக்கவங்க இதுல இல்ல, இதுதான் பிரச்சனையே. ஆகவே இன்னும் பெயர் விடுபட்ட பெயரையெல்லாம் இங்கே நமது அண்ணன் சட்டமன்ற உறுப்பினரும் இங்கு வந்திருக்கக்கூடியவர்கள் எல்லாம் சொல்லுவார்கள். சொல்லிட்டாங்க, தொழிற்குடி சொன்னாங்களா அப்புறமா. வர்த்தகரணி மாவட்ட அமைப்பாளர் அன்பு சகோதரர் கேட்ரிங் முருகன் அவர்களே, இன்னும் பேர் விடுபட்ட போனவர்கள் பொறுத்தருளுமாறு உங்களை பாதத்தொட்டு கேட்டுக்கொண்டு, இங்கே வெளிச்சம் தொலைக்காட்சி நிருபர் அன்பு சகோதரர் ரமேஷ் அவர்களே, மஞ்சமல்லி சிவா அவர்களே, இங்கே கூடியிருக்கக்கூடிய அனைத்து பகுதியில் வந்திருக்கக்கூடிய மகளிர் அணி பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் தஞ்சை வடக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பிலும், திருவிடைமருதூர் ஒன்றியம் சார்பிலும், ஆடுதுறை நகரம் சார்பிலும் உங்களுக்கு பாதத்தை தொட்டு நன்றியையும் உங்களை வருக வருக என இந்த நேரத்தில் வரவேற்க கடமைப்பட்டுள்ளோம். மாணவரணி பொறுப்பாளர் அன்பு தம்பி நந்தகுமார் அவர்களே, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, சொல்ல சொல்லிட்டு போயிட்டு இருக்கலாம், நேரம் இல்லை. ஆகவே உங்களுக்கெல்லாம் முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு, அடிக்கடி கூட்டம் போடுற இடத்துல ஒரு கூட்டம் போடனா அது பெரிய விஷயமே கிடையாது. அது திடீர்னு நம்ம கூட்டினோம்னா நம்ம எல்லாம் எல்லா பொறுப்பாளர் கும்பகோணத்துல இருப்போம், திருப்பனந்தாள்ல இருப்போம், சோழபுரத்துல இருப்போம். திடீர்னு ஒரு நூறு பேர் இருநூறு பேர் கூடி ஒரு கூட்டத்தை கூட்டிடலாம். ஆனால் ஆடுதுறை மண்ணில் இருபத்தி நாலு ஆண்டுகளாக இங்கே கூட்டம் கூட்டப்படவில்லை, எந்த பொதுக்கூட்டமும் நடைபெறவில்லை, செயற்குழுவோ பொதுக்குழுவோ நடைபெறவில்லை. நான் மாவட்ட செயலாக பொறுப்பேற்ற பிறகு ஏறத்தாழ திருவிடைமருதூர் பகுதிகளில் ஒரு ஏழு செயற்குழு கூட்டத்தை கூட்டியிருக்கிறோம். ஆடுதுறை மண்ணில் ஏறத்தாழ நான்கு செயற்குழு கூட்டத்தை கூட்டியிருக்கிறோம். அதன் பிறகு இந்த பொதுக்கூட்டத்தை பல்வேறு இடைப்பாடுகளுக்கு இடையில் இந்த கூட்டம் நடக்காது நடக்காது என்று சொல்லிக் கொண்டிருந்த வேளையிலும் கூட்டத்தை கூட்ட விடாமல், மக்களை திரட்ட விடாமல் தடுக்கப்பட்ட நிலையிலும் இங்கே மகளிரணி பொறுப்பாளர்கள், என் சகோதரிகள், மேதக தலைவர் எழுச்சி தமிழரின் அன்பு தங்கைகள், தாய்மார்கள், இங்கே மீட்டிருக்கக்கூடிய அண்ணன் சட்டமன்ற உறுப்பினரின் தாய்மார்கள், தங்கைமார்கள், அக்காமார்கள், இங்கே சகோதரர்கள் அனைவரும் இன்றைக்கு கூடியிருக்கிறார்கள். அது உள்ளபடியே நாங்கள் உழைத்த உழைப்புக்கு இந்த மண்ணிற்கு சேர்க்கிற பெருமையும் இந்த கட்சிக்கு சேர்க்கிற பெருமையுமாக நாங்கள் கருதுகிறோம். ஆகவே ஏறத்தாழ முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல் நமக்காக, இந்த மக்களுக்காக இரவென்றும் பாராமல் பகலென்றும் பாராமல் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மேதக தலைவர் இன்றைக்கு எந்த ஒரு அரசியல் கட்சியும் ஒரு ஆதி திராவிட சமுதாயத்தை சார்ந்த ஒரு தலைவராக இருக்கக்கூடிய, எந்த பின்புலமும் இல்லாத ஒரு தலைவர், அந்த தலைவர் இன்றைக்கு நமக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை தேர்தலில் பெற்றுக் கொண்டிருக்கிறார். அதிமுகவுக்கு எப்படி ஒரு சின்னம் இருக்கிறதோ, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எப்படி ஒரு சின்னம் இருக்கிறதோ, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு எப்படி ஒரு சின்னம் இருக்கிறதோ, மற்ற மற்ற கட்சிகளுக்கு எப்படி ஒரு சின்னம் இருக்கிறதோ, அதே போல் விடுதலை சிறுத்தைகளுக்கும் இனிமேல் பானை சின்னம், பானை சின்னம் நமக்கு உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதுதான் மிகப்பெரிய வெற்றியை நமக்கு தலைவர்கள் தந்திருக்கிறார்கள் என்பதற்கு தான் இந்த பாராட்டு விழா பொதுக்கூட்டத்தை இன்றைக்கு நமது தலைவரின் தளபதியாக இருக்கக்கூடிய அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர்கள் அழைத்து இந்த விழாவை இங்கே சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கிறோம். யாருடைய வயிற்றெரிச்சலையும் யாருடைய உரிமைகளையும் யாருடைய சொத்தையும் சுரண்டுகிற கூட்டமல்ல விடுதலை சிறுத்தைகள். வணங்கி வாழ்வதென்பது வேறு, இணங்கி போவது என்பது வேறு. யாரோடு நாம் இணங்கி வாழ நினைக்கிறோம்? நாட்டாமை செய்ய வந்தால் அடித்து விரட்டுவோம், நட்புறவு கொண்டால் கட்டி அணைத்துக் கொள்வோம். இது விடுதலை சிறுத்தைகள் கோட்பாடு. கொண்ட கொள்கையில் உறுதியை காட்டுவோம், கொள்கை சிதையாமல் யுக்தியை மாற்றுவோம் என்று தலைவர் அவர்கள் தேர்தல் பாதை திருடர் பாதை என்று போன டிபிஐ இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தில் அங்கீகாரம் பெற்றிருக்கிறோம். ஆண்டாண்டு காலமாக அடக்கப்பட்டு வஞ்சிக்கப்பட்டு வந்த இந்த மக்கள் இன்றைக்கு எழுச்சி பெற்றிருக்கிறார்கள். யாரால் எழுச்சி பெற்றிருக்கிறார்கள்? ஒரே ஒருவரால், ஒரே ஒருவர் தான் வாழும் புரட்சியாளர் எழுச்சி தமிழரால் இன்றைக்கு மக்கள் எழுச்சி பெற்றிருக்கிறார்கள். ஆகவே தோழர்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, ஒன்றே ஒன்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். வருங்காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. மேதக தலைவர் மிக விரைவில் இந்த மண்ணிற்காக தமிழ்நாட்டினுடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சராக கூடிய காலம் நெருங்கிவிட்டது. தோழர்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, யாராருக்கே கொடி பிடித்தோம், கோஷம் போட்டோம், போஸ்டர்களை ஒட்டினோம், ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு நாம் கைகளெல்லாம் தேய்ந்தது. இன்றைக்கு நமக்கான ஒரு கொடி, நமக்கான ஒரு சின்னம், நமக்கான ஒரு தலைவர், நமக்கான ஒரு கட்சி என்று வந்துவிட்டது. நாம் அங்கிங்கும் போய் சதுரி கிடக்க வேண்டிய அவசியம் இல்லை. அனைவரும் ஒற்றுமையாக இருப்போம், அமைப்பாய் திரளுவோம், அங்கீகாரம் பெறுவோம் என்பதுதான் இந்த கோட்டுப்பாடு. இந்த கோட்பாடு வழியாகத்தான் நாம் செய்கிறோம். இந்த பகுதியில் இந்த கூட்டத்தை நடத்த வேண்டும், அமைதியாக நடத்த வேண்டும் என்று காவல்துறை நம்மிடம் கேட்டுக்கொண்டார்கள். அந்த அடிப்படையில் இந்த கூட்டம் மிகவும் அமைதியாகவும் மிகவும் சிறப்பாகவும் எழுச்சியாகவும் நடந்து கொண்டிருக்கிறது. தோழர்களே, இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அண்ணன் அவர்கள் சட்டமன்றத்திலே முழங்குவார். சட்டமன்றத்திலே முழங்கும் போது அண்ணன் எஸ் எஸ் பாலாஜி அவர்கள் பேச ஆரம்பித்தால் அவையே ஒரு எள்ளு போட்டால் கூட அந்த இடத்தில் அப்படியே ஒரு சவுண்டு அப்படி நிற்கும். அந்த அளவுக்கு பேச்சாற்றல் உள்ள, அந்த ஆற்றல், அந்த அளவுக்கு ஒரு திறமையான ஒரு அறிவாற்றல் உள்ள சட்டமன்ற உறுப்பினர் நமக்கு கிடைத்திருக்கிறார். தலைவர் அவர்கள் சொல்வார்கள், நான்கும் நான்கு முத்துகள் என்று சொல்வார்கள். தலைவர் அவர்கள் நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் எழுந்திருத்து பேசினால் அவையே அமைதியாகிவிடும். இதுதான் உண்மையான ஒரு செயல்பாடு. அப்பேற்பட்ட தலைவர் அண்ணன் நாளைக்கு சட்டமன்றம் கூடுகிறது. விடிய விடிய அண்ணன் பயணம் செய்து சட்டமன்றத்திற்கு போக வேண்டும், அசம்பிளிக்கு போக வேண்டும். ஆகவே தோழர்களே, நாம் சொல்வதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். அச்சம் தவிர்த்து சினந்து கிளம்பு, சாதி அமைப்பின் உச்சந்தலையில் இடியா இறங்கு என்பதுதான் நமது கோட்பாடு. சாதி அமைப்புகள் வந்து ஒருபோதும் விடுதலை சிறுத்தைகளை கட்டுப்பா கட்டுப்படுத்தாது, கட்டுப்படுத்த முடியாது. எந்த கொம்பாதி கொம்பனும் விடுதலை சிறுத்தைகளை விலைக்கு வாங்க முடியாது. எந்த கொம்பாதி கொம்பனும் எங்களை வந்து எந்த நேரத்திலும் என்று பேசுங்கள், இதை சொல்லுங்கள் என்று சொன்னால் நேரடியாக விவாதம் பண்ணுவதற்கு தயாராக இருக்கிறோம், தயாராக இருக்கிறோம். ஆகவே உங்களுடைய கட்சி பணிகளை நீங்கள் பாருங்கள், எங்களுடைய கட்சி பணிகளை நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் முன்னேறிவிட்டோம், நாங்கள் முன்னேறிவிட்டோம். எங்களுக்கான சின்னம் கிடைத்து விட்டது, எங்களுக்கான தலைவர் சிறந்த தலைவராக, அறிவாற்றல் பெற்ற தலைவராக எங்களுக்கு கிடைத்து விட்டார். எங்களுடைய பணிகளை எங்களை செய்ய விடுங்கள். எங்களுடைய நேர்மையான பாதையில், தூய்மையான பாதையில் குறுக்கே வந்தால் கை கட்டி வேடிக்கை பார்க்கிற கூட்டம் விடுதலை சிறுத்தைகள் இல்லை என்பது மட்டும் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். குடிசை வாழ் மக்கள் குமுறி எழுந்தால் கோட்டை மேடு குப்பை மேடாகும் என்பது ஆட்சியாளர்களே இங்கு ஆளக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆயிரம் காலமாக அடக்கி வெட்டப்பட்ட மக்கள் இன்றைக்குத்தான் பொங்கி எழுந்து கொண்டிருக்கிறோம் தோழர்களே, இது புரிந்து கொள்ள வேண்டும். ஜனநாயக சக்திகள் சொல்கிறார்கள், பத்திரிகையாளர்கள் சொல்கிறார்கள், தலைவரை பற்றி அப்படி பேசுகிறார்கள். இன்றைக்கு அறிவாற்றல் உள்ள, பேச்சாற்றல் உள்ள திறமையான இளந்தலைவர் ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் மேதக தலைவர் எழுச்சி தமிழர் மட்டும்தான் என்று சொல்கிறார்கள். ஆகவே இதெல்லாம் மற்ற கட்சியினரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு இங்கே வரைந்த வருகை புரிந்துள்ள இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் அன்பு சகோதரர் அலெக்ஸ் அவர்களை வரவேற்று ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லிவிட்டு விடைபெறலாம் என்று கருதுகிறோம்.
தலைவர் அவர்கள் மிகவும் அழுத்தம் திருத்தமாக ஒரு செய்தியை சொல்லுவார். என்ன சொல்லுவார்? ஒரு கலவரத்தை தூண்டுவதற்கு ஒரு ரவுடி போதும், ஒரு கலவரத்தை தூண்டுவதற்கு ஒரு ரவுடி போதும். ஆனால் அதே கலவரத்தை அடக்குவதற்கு ஒரு தலைவர் தேவை. அந்த தலைவராக உருவாக்குவதற்காகத்தான் உங்களை வளர்த்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்வார் தலைவர் அவர்கள். ஆகவே நாங்கள் கொலராக கொலக்காரனாக வர வேண்டும், அல்லது கொள்ளக்காரனாக வர வேண்டும், அல்லது கட்ட பஞ்சாயத்து கும்பலாக வர வேண்டும் என்று ஒருபோது நாங்கள் எண்ணியதும் கிடையாது. அது போன்ற நடவடிக்கையில் நாங்கள் ஈடுபட்டதும் கிடையாது. ஏனென்றால் நாங்கள் மேதக தலைவர் எழுச்சி தமிழர் வளர்ப்பு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் தோழர்களே, இதை புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்முகாமில் இருக்கிறவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் எதற்காக சொல்கிறோம்? நாங்க ஒன்றும் பயந்தாங்கொள்ளிகள் அல்ல. எங்க தலைவர் சொல்லுவார், மிக அற்புதமாக சொல்லுவார், என் உயிரின் உயிரான தம்பிகளே, விடுதலை சிறுத்தைகளே, நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராகலாம் அல்லது நாடாளுமன்ற உறுப்பினராகலாம் அல்லது ஊராட்சி மன்ற தலைவராகலாம் என்று எண்ணி கனவு கண்டு விட்டு விடுதலை சிறுத்தைகள் இணையாதீர்கள். வாயில் வாய்க்கரிசை போட்டுவிட்டு இந்த இயக்கத்தில் இணையுங்கள், thirumavalavan தம்பியாக இணையுங்கள் என்று எங்களுக்கு அறைகூவல் விடுத்தார். அப்படிதான் நாங்கள் சேர்ந்தோம். வாயில் வாய்க்கரிசு போட்டுவிட்டு இந்த இயக்கத்தில் இணைந்தவர்கள் அந்த காலத்தை எல்லாம் தாண்டி விட்டோம். இங்கே யாரையும் அச்சுறுத்தவும் முடியாது, யாரையும் பயமுறுத்தவும் முடியாது. இங்கே எங்க நேர்வழியில் நீங்கள் குறுக்க வர முடியாது என்பதை இந்த நேரத்தில் ஒரு எச்சரிக்கையாகவே உங்களுக்கு தெரிவித்து, இருட்டும் திருட்டும் ஒரு முடிவுக்கு வரும், எதிர்காலம் அதிகாரமும் இங்கே கூடியிருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்கள் கைக்குள் வரும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இறுதியாக நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இன்னும் சிறிது நேரத்தில் நம்மிடத்தில் பேசுவார். அதற்கு முன்னதாக இங்கே திருவிடைமருதூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் அன்பு சகோதரர் கலக்கல் கண்ணா அவர்கள் ரத்தன சுருக்கமாக, ஏன்னா டைம் இல்லை, ஏன்னா மொத்தமே நாலு பேர் தான் பேச போறோம், நாலு பேர் அஞ்சு பேர் தான் பேசுவாங்க. அதுக்குள்ள பேசி முடிக்குமாறு கேட்டுக்கொண்டு தாய்மார்கள் அனைவரும்.